தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கம் தொடங்கி ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த மகிழ்ச்சியான வேளையிலே நெல்லை மண்டலத்தில் சிறப்பானதொரு பயிற்சி வகுப்பை ஏற்பாடு செய்த மண்டல நிர்வாகிகளுக்கு மாநிலத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது கிளை உறுப்பினர்களுக்கான பயிற்சி வகுப்பு கிட்டத்தட்ட ஒரு மண்டல மாநாட்டை போலவே கூட்டம் கூடியிருக்கிறார்கள். அதற்கு காரணம் மண்டல நிர்வாகிகள் இரண்டு நாட்களாக மண்டல அனைவரும் ஒற்றுமையுடன் அனைத்து கிளைகளும் சுற்றுப்பயணம் சென்று மண்டல பயிற்சியின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறி அனைவரையும் வரவேற்றிருக்கிறார்கள். மீண்டும் அவர்களுக்கு மாநில சார்பாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமான இந்த போராட்ட வேகம் சூழ்ந்திருக்கிற சூழ்நிலையிலே இந்த பயிற்சி வகுப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை அனைவரும் உணர வேண்டும். ஜேகோஜிய போராட்டம் மிகவும் தீவிரமாகிக் கொண்டிருக்கிறது. இப்போ இந்த போராட்டமே மிகவும் தாமதமாகத்தான் துவங்கி இருக்கிறது. அதற்கு காரணம் அனை நாம் அனைவரும் முதல்வர் மீது வைத்திருந்த நம்பிக்கை. காரணம், கடந்த தேர்தல் கடந்த கால ஆட்சியிலே நம் ஜேகோஜியோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடும் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னை கோட்டை நோக்கி பேரணியில் அனைவரையும் இப்ப சென்னையில இறங்கினாவே அத்தனை பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி ஒவ்வொரு சமுதாய கூடத்தில் அடைச்சு வச்சாங்க. ஒவ்வொரு சம எங்கெங்க நம் தோழர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் முதல்வர் ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து நம்மளோடு தோளோடு தோழ்கிறார்கள். கண்டிப்பாக நான் வந்தவுடன் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன். பழைய பென்ஷன் திட்டத்தை நீங்கள் யாரும் போராட வேண்டாம், அனைவரும் பணிக்கு திரும்புங்கள். நான் வந்த நான் எங்கள் ஆட்சி மலர்ந்தவுடன் உங்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் தருவேன் என்று உறுதியளித்தார். ஆனால் தற்போது நிலை என்ன ஆயிற்று? சிபிஎஸ் போய் ஓபிஎஸ் போய் யூபிஎஸ் புதுசா ஒன்று கொண்டாருன்னு சொல்லி ஒரு குழு குழு அமைச்சிருக்கிறாங்க. நம்ம கேட்கறது வந்து பழைய பென்ஷன் திட்டம் தான் கேட்கிறோம். இவங்க எது குழு அமைச்சு அதுக்கு ஒன்பது மாசம் ஒரு டைம், அதுக்கப்புறம் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும். அடுத்தது அடுத்த ஆட்சி மறுபடியும் கொடுத்தீங்கன்னா உறுதியை நிறைவேற்றுவோம்பாங்க. இந்த ஏமாற்று வேலைகளை நம்மளுடைய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு நம் தோழர்கள் பலியாகாமல் நேற்று மாலை நேர ஆர்ப்பாட்டம் ஜேகோசிய சார்பில் மிக எழுச்சியோடு தமிழ்நாடு ஃபுல்லா நடைபெற்றது. அதில் நமது டான்சாக் தோழர்கள் அனைத்து மண்டலங்களிலிருந்து சிறப்பாக கலந்து கொண்டார்கள். அதேபோல் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் நடக்கும் மறியல் போராட்டத்தில் நம்முடைய டான்சாக் சங்கத்தின் முழு வருகை பதிவை பதிவு செய்ய வேண்டும் என்பதை நேரத்தில் டான்சாக் மாநில சங்கத்தின் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் இந்த போராட்டத்தை வெற்றியடையும் வரை ஓயக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும்.
நம்முடைய தோழர் வெங்கடேசன் அவர்கள் அரசு ஊழியர் கல்லூரி அலுவலகம் என்ற தலைப்பிலும், நம்முடைய முன்னாள் மேனாள் பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன் தோழர் அவர்கள் நம்முடைய டான்சாக் வரலாறையும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நான் இத்துடன் என் உரையை முடித்துக் கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.